இது IN4NET சமூக பார்வை.
செய்வினை, மாந்திரீகம், மந்திரிகம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல பாதிக்கப்பட்டவங்க நான் இதனாலதான் பாதிக்கப்பட்டேன்னு தெரியாமலே கூட பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா ஜோசியக்காரவங்க இல்ல மந்திரவாதிகள் இவங்க கிட்ட போய் கேட்கும் பொழுது உனக்கு செய்வினை வச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தவங்க சொல்லியும் கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட செய்வினை அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, செய்வினையில இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். செய்வினையால பெரிய பெரிய மகான்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அருணகிரிநாதர், ஆதிசங்கரர் இவங்கெல்லாம் கூட இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. சரி, செய்வினைகளை அழிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். செய்வினைகள், ஏவல், பில்லி, சூனியங்கள், திருஷ்டிப்படுதல் இது எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு மந்திரவாதிகளை தேடி போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு நம்முடைய sithargal சில வழிமுறைகளை குறிப்பிட்டிருக்காங்க. அதை செஞ்சாலே போதும். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா அப்படின்னா, வெண்கடுகு 250 கிராம், நாய்க்கடுகு 250 கிராம், மருதாணி விதைகள் 250 கிராம், சாம்பிராணி பொடி 250 கிராம், அருகம்புல் பொடி 50 கிராம், வில்வ இலை பொடி 50 கிராம், வேப்பிலை பொடி 50 கிராம். இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு குடுவைக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிடணும். இந்த பொடியை செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகள்ல உங்களுடைய வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போடுறது மாதிரி புகை போடணும். நேரம் இருந்தா இந்த முறையை தினமும் கூட செய்யலாம். இதனால தவறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நாம தினந்தோறும் செய்யும் பொழுது நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்மளை நாமளே பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு sithargal சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.